வேலுநாச்சியார் 1730 முதல் 1796. இவர் பிறந்த ஆண்டு 1730. இவரின் தந்தை செல்லமுத்து சேதுபதி, இவரின் தாய் சக்தி முத்தாத்தாள். ராமநாதபுர அரச குடும்பத்தின் ஒரே பெண் வாரிசு வேலுநாச்சியார். இவர் கற்ற தற்காப்பு கலைகள் வளரி, சிலம்பம், போர்க்கருவிகளை கையாளும் பயிற்சி. இவர் கற்ற மொழிகள் ஆங்கிலம், பிரெஞ்சு, உருது. இவர் திறமை பெற்ற துறைகள் குதிரை ஏற்றம், வில்வித்தை. இவரின் கணவர் முத்து வடுகநாதர், சிவகங்கை அரசர். வேலுநாச்சியாருக்கு 1746இல் திருமணம் செய்தபோது அவருடைய வயது 16. இவரின் மகள் வெள்ளச்சி நாச்சியார். வெள்ளச்சி நாச்சியாரின் கணவர் வேங்கன் பெரிய உடைய தேவர். காளையார் கோவில் போர் நடைபெற்ற ஆண்டு 1772. முத்து வடுகநாதர் மற்றும் ஆங்கிலேய படைகள் இடையே காளையார் போர் நடைபெற்றது. இந்த காளையார் கோவில் போரில் அரண்மனையை தாக்க தலைமை தாங்கியவர்கள் ஆற்காடு நவாப் லெப்டினன்ட் கர்னல் பாஞ்சோர். அதே போல் போரில் முத்துவடுகநாதர் கொல்லப்பட்டார். வேலுநாச்சியார் விருப்பாட்சியில் வாழ்ந்த காலம் 8 ஆண்டுகள். வேலுநாச்சியாருக்கு விருப்பாட்சியில் அடைக்கலம் கொடுத்தவர் கோபால நாயக்கர். விருப்பாட்சியின் பாளையக்காரர் கோபால நாயக்கர். இவர் சிவகங்கையை மீட்ட ஆண்டு 1750. வேலுநாச்சியார் சிவகங்கையை மீட்க கூட்டணி ஏற்படுத்தி கொண்டவர்கள் கோபால நாயக்கர், ஹைதர் அலி. வேலுநாச்சியாரின் தளவாய், அதாவது அமைச்சர் அல்லது இராணுவ தலைவர் யாருன்னா தாண்டவராயர். ஹைதர் அலிக்கு வேலுநாச்சியார் கடிதம் எழுதிய மொழி உருது மொழி. வேலுநாச்சியார் ஹைதர் அலியிடம் வைத்த கோரிக்கைகள் 5000 காலாட்படைகள் மற்றும் 5000 குதிரைப்படைகள். வேலுநாச்சியாரின் ஆலோசகர் சின்னமருது. வேலுநாச்சியாரின் படைத்தளபதி பெரிய மருது, அதாவது வெள்ளமருது. உடையாள் என்ற பெண்களின் படைப்பிரிவு தலைமையேற்ற வழிநடத்தியவர் யாருன்னா குயிலி. வேலுநாச்சியாரின் நம்பிக்கைக்குரிய தோழி யாருன்னா குயிலி. குயிலி தனக்கு தானே நெருப்பு வைத்து கொண்டு பிரிட்டிஷாரின் ஆயுத கிடங்கிற்குள் இருந்த அந்த தளவாடங்களை அளித்த ஆண்டு 1780. உடையாள் என்பது குயிலி பற்றி உளவு கூற மறுத்ததால் கொல்லப்பட்ட மேய்த்தல் தொழில் புரிந்த பெண்ணின் பெயர். கோபால நாயக்கரை தலைவராக கொண்ட திண்டுக்கல் கூட்டமைப்பில் இடம்பெற்றவர்கள் மணப்பாறையின் லட்சுமி நாயக்கர் மற்றும் தேவதானப்பட்டியின் பூஜை நாயக்கர். திப்பு சுல்தானால் ஈர்க்கப்பட்டு பின் நாட்களில் கட்டபொம்மனின் சகோதரரான ஊமைதுரையோடு இணைந்தவர்கள் கோபால நாயக்கர். ஹைதர் அலியின் திண்டுக்கல் கோட்டை படைத்தலைவர் யாருன்னா சையத். வேலுநாச்சியாருக்கு உதவியவர்கள் யாருன்னா, சிவகங்கை மீட்க உதவியாருன்னா கோபால நாயக்கர் மற்றும் ஹைதர் அலியின் இராணுவ உதவி. அதேபோல் சிவகங்கை அரசியாக முடிசூட்டுக் கொள்ள உதவியவர்கள் யாருன்னா மருது சகோதரர்கள். அதேபோல் இந்த வேலுநாச்சியாரின் சிறப்புகள் பார்த்திங்கன்னா, இந்தியாவில் பிரிட்டிஷ் காலனி ஆதிக்கத்தை எதிர்த்து போரிட்ட முதல் இந்திய பெண்ணரசி வேலுநாச்சியார். இவர் பார்த்தீங்கன்னா தமிழர்களால் வீரமங்கை எனவும் தென்னிந்தியாவின் ஜான்சி ராணி என்றும் அழைக்கப்படுகிறார்.